திருநெல்வேலி சேரன்மகாதேவி ஸ்காட் பொறியியல் கல்லூரியில் பயிலும் இரண்டாம் ஆண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் எலக்ட்ரானிக் மற்றும் கம்யூனிகேஷன் பட்டப்படிப்பு பயிலும் மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான சர்வதேச திறன் மேம்பாட்டு போட்டிகளில் இரண்டு பிரிவுகளில் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் பெற்றனர். சென்னை ஆவடி வேல்டெக் பல்கலைக்கழகம் சார்பில் விசைத்திறன் மேம்பாட்டு சர்வதேச போட்டிகளில் வெற்றி பெற்ற இரண்டாம் ஆண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் பொறியியல் பட்டப்படிப்பு மாணவர்கள் ஹரிகுமார், ஜனனி பிரியா மற்றும் இரண்டாம் ஆண்டு எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன் மாணவர்கள் மாதவன், சஞ்சய் ஆகியோர் இன்று நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் தங்கள் சாதனைகளை விளக்கி கூறினர். சர்வதேச சாதனை மாணவர்களான ஹரிகுமார், ஜனனி பிரியா ஆகியோர் சர்வதேச மின்னும் நட்சத்திரங்கள் என்ற தலைப்பிலான போட்டியில் அடுத்த தலைமுறைக்கான நெருப்பு பாதுகாப்பு என்ற சர்வதேச ப்ராஜெக்ட் சமர்ப்பித்து சாம்பியன் பட்டம் வென்றனர். இரண்டாம் ஆண்டு எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன் மாணவர்கள் மாதவன் மற்றும் சஞ்சய் ஆகியோர் சாதனை மாணவர்கள் மின்சார வாகனங்களில் ரீசார்ஜ் நேரத்தை குறைத்தல் என்ற சர்வதேச ப்ராஜெக்டை வடிவமைத்து சாம்பியன் பட்டம் வென்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சர்வதேச அளவில் பன்னாட்டு நிறுவனங்களில் மிகவும் அதிக ஊதியத்துடன் வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச சாதனை படைத்த மாணவர்களுக்கு ஸ்காட் கல்வி குழுமம் திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு துறைகளில் இயக்குனர் முனைவர் சி.கே. ரவிசங்கர், ஸ்காட் பொறியியல் கல்லூரிகளில் முதல்வர் முனைவர் ஏ. ஐன்ஸ்டீன் திரவியம், துறை தலைவர்கள் முனைவர் பால் ஜோஸ்வா, திரு ஆசிர்வாதம் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள் திரு சந்தான கிருஷ்ணன், திரு பெர்மினல் ராஜ் ஆகியோர் சுழற் கோப்பைகள், நினைவு பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினர். மத்திய எஸ். கிளிட்டஸ் பாபு, துணைத் தலைவர் முனைவர் அமளி கிளிட்டஸ் பாபு, நிர்வாக இயக்குனர் திரு அருண் பாபு, தாளாளர் திருமதி பிரியதர்ஷினி அருண்பாபு, பொதுமேலாளர் முனைவர் ஜெயக்குமார், பொதுமேலாளர் திரு கிருஷ்ணகுமார், ஸ்காட் வளாக பொதுமேலாளர் திரு ஆர். தம்பிதுரை, மாணவர் சேர்க்கை இயக்குனர் முனைவர் ஜான் கென்னடி, நிர்வாக அலுவலர் திரு எஸ். ஜெயபாண்டி ஆகியோர் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர்.
My name is Madhavan. I am studying in second year EC department, scad College of Engineering and Technology. So we have participated in a hackathon conducted by Mahindra and Mahindra company at Wales Tech. So the problem statement for the hackathon was to reduce the charging time for
I am Sanjay from second year EC department. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சென்னையில் நடந்த விசை காம்படிஷனுக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா இ வெஹிக்கிளில் எப்படி சார்ஜிங் டைமை குறைக்கலாம் அப்படிங்கிறத ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சப்போ, சார் மேக்ஸிமம் இந்த சார்ஜிங் டைம் பார்த்தீங்கன்னா 8 ஹவர்ஸ் இருக்குது, நீ அதை அதில் என்ன மாற்ற முடியும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாரு. ஸோ நாங்கள் யோசித்தோம், இந்த மொபைல்லலாம் ஒயர்லெஸ் சார்ஜிங் இருக்குல்ல, அதே
Myself, Santana Krishnan, in charge of Applied Labs in SCAD College of Engineering and Technology. In our college, there are 12 applied labs in which we are motivating the students to do industry related projects and real time projects. And we have also created 50 plus patents.